ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை டிஃபன் நம்ம சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். அதில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி நல்லா அதை வதக்கி விடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிறதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் சீக்கிரம் உங்களுக்கு வதங்கிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதக்குவோம். இப்போ இது போல் வதக்கும் போது நீங்கள் நம்மளுடைய கேஸ் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் இதில் வச்சா போதும், நல்லா வதங்கி வந்துடும். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அதை கிண்டி விட்டுட்டு இருக்கணும். நல்லா வதக்கிடணும். வெங்காயம் தக்காளி நமக்கு நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருப்போம். இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹாட் வாட்டர் வச்சுடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும் போது அந்த ஹாட் வாட்டர் எடுத்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஒரு ஒரு பாக்கெட்டு சேமியாவுக்கு சின்ன டம்ளரில் ஒரு நாலு டம்ளர் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துங்க இந்த பாக்கெட்டுக்கு. நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறது அணில் சேமியா, வறுத்த அணில் சேமியா தான் செய்ய போகிறேன். நல்லா வந்து இது கொதிக்கட்டும். தேவைன்னா கொஞ்சம் நேரம் நீங்கள் இதை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சிங்கன்னா சீக்கிரம் அது வந்து நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ இது கூட நம்ம வந்து காய்கள் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே வந்து கேரட்டு சேர்த்துப்பேன். கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கேரட்டை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க வைப்போம். உப்பு காரம் அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துங்க. காரம் கம்மியாக இருந்ததுன்னா தனி மிளகாய் தூள் இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் அந்த வாடை வராத அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் சேர்த்துங்க. இப்போ இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நான் மூடி வச்சிடுறேன். அப்புறம் பார்க்கலாம். Hi hello friends, good morning. இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுகர் ப்ராப்ளம். இந்த சுகர் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள்ஸ்க்கு கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஐம்பது வயசை கிராஸ் பண்ணாலே சுகர் வந்துடுது. அந்த சுகரை வந்து நம்ம வந்து டேப்லெட்ஸ் இல்லாமலேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டெய்லி வாக்கிங் போங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்யுங்க. சாப்பிட்ற உணவுகளை வந்து ஒரே நேரத்தில் சாப்பிடாம டிவைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இடைவெளி விட்டு நம்ம தேவையானதை எடுத்துக்கலாம். இனிப்பு பொருட்களை கொஞ்ச காலம் தள்ளி வைங்க. இது போன்ற முளை கட்டிய இந்த பாருங்க, இது வந்து நான் வந்து உளுந்து வந்து சாரி வெந்தயம் முளை கட்டி இருக்கேன். இந்த மாதிரி நல்ல ஸ்ப்ரவுட்டு முளை கட்டி வந்ததை நீங்கள் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சுகர் வந்து கண்டிப்பாக குறையும். Bye bye, thank you. சேமியா கிச்சடி எப்படி செய்கிறதுன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். நல்லா வந்து தண்ணி பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சேமியாவை அதுக்குள்ளே போட்டு கரண்டியில் லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் போட்டிருக்க கேரட்டு வேறு காய்கறிகள் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது நல்லா வெந்துடுச்சான்னு பாருங்கள். இப்போ நம்ம பாக்கெட்டில் இருக்கிற சேமியாவை அதில் போடுவோம். ஒரே இடத்துல போடாதீங்க, கொஞ்சம் போட்டுட்டு கரண்டியில் அது எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தள்ளி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படும், இன்னும் எவ்வளோ வந்து சேமியா சேர்த்துக்கலான்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப நிறையா தண்ணி சேர்த்திங்கன்னா சேமியா குறைஞ்சிடும். நான் சொன்ன பதத்துக்கு நாலு கிளாஸ் தண்ணிக்கு இந்த ஒரு பாக்கெட் சேமியா நம்ம போட்டுடலாம். ரொம்ப அதிகமான வந்து தீ இருக்கிற மாதிரி வைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து நம்ம குறைச்சி வச்சிக்கலாம், மீடியத்தில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுமானது. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கொதிக்க வச்சிங்கன்னா சேமியா வந்து ரொம்ப குழஞ்சி போய் களி மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை அதிகப்படியாக மூணு நிமிஷம் அதில் போட்டு நம்ம கிண்டி விடுவோம். இது பாத்திரம் போட்டு மேலே மூடி வைக்காதீங்க. அதேமாதிரி சேமியாவை தண்ணியில் போட்டதுக்கப்புறம் வேறு வேலை எதுக்காவது போகணுன்னு போயிட்டீங்கன்னு வச்சிங்க, அப்புறம் சேமியா களி மாரி ஆகிடும். ஸோ சேமியா வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்துடுச்சா? ஃபுல்லாக வேகிற வரைக்கும் வைக்க வேண்டாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது வெந்துடுச்சினாலே நம்ம இந்த பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தான் இதில் வந்து தண்ணி இருக்குது. ஸோ நம்ம அந்த தண்ணி வத்துற வரைக்கும் அடுப்புலேயே அடுப்புலேயே வச்சு நம்ம வந்து கிண்டிகிட்டே இருந்தோம்னா அது குழஞ்சிடும். ஸோ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. வாங்க சேமியாவை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். சேமியா வந்து குழையாமல் நல்லா நமக்கு சாப்பிட்ற பதத்துக்கு அழகாக வந்துடுச்சு. இதை நல்லா வந்து கிண்டி விடணும். ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டு இது கூட மிளகு தேவைப்பட்டால் மிளகு சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து மிளகு கொஞ்சம் சேர்த்துப்போம், நீங்களும் மிளகு தூள் சேர்த்துங்க. Thank you friends. காலை டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இறக்கும்போது இது மேலே கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.